பகலாமுகி அப்படின்னு சொல்றாங்களே, வடமொழியில பகலா அப்படின்னு சொன்னா கொக்குன்னு அர்த்தமா. அப்படி இல்லாம பகா அப்படின்னு சொன்னா கூட நாரைன்னு அர்த்தமா. அதாவது கொக்கு மாதிரியாக முகியை, முகத்தை கொண்ட தேவியாக இருக்கிறா. கொக்கு முகமாக நாரை முகமாக இருக்கக்கூடிய தேவி அப்படிங்கிறதுனால இவளுக்கு பகலாமுகி அப்படின்னு பேரு வந்துச்சுன்னு ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து என்னன்னா, எப்படி சிவபெருமான ஒரு கொக்கானது ஒரு மீனை அப்படியே விழுங்குமோ, அண்ணாக்க போடுமோ, அது மாதிரி சிவபெருமானையே இவ விழுங்குனதுனால இவளுக்கு பகலாமுகின்னு பேரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல இந்த தேவி எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய தேவியாக இருக்கிறாய், எதிரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தேவியாக இருக்கிறாள். எப்படி ஒரு கொக்கானது தன்னுடைய நிலைமையை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சு எதிரியை விழுங்குமோ, அது மாதிரி எதிரிகளை கட்டுப்படுத்தி முடக்கி வைக்கக்கூடிய தேவியாக இருக்கிறதுனாலையும் இவளுக்கு பகலாமுகி அப்படிங்கிற பேரானது பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த தேவி அசுரனுடைய நாக்கை எப்படி பிடிச்சி இழுக்கிறாங்களோ அதே மாதிரியே அசுரனை தாக்குறதுக்காக தன்னுடைய கையில ஒரு தண்டத்தோடையும் காட்சி கொடுப்பாங்க. அந்த தண்டத்தையும் நம்மளால பல இடங்கள்ல பார்க்க முடியும். இந்த தேவிக்கு முக்கண் இருக்கும். எப்படி சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருக்கோ அதே மாதிரி மூன்று கண்கள் கொண்ட தேவியாகவும் இவள் அறியப்படுறா. நிறைய இடங்கள்ல நான்கு கரம் கொண்ட தேவியாக இவ பார்க்கப்பட்டாலும் சில இடங்கள்ல ரெண்டு கரம் கொண்ட தேவியாகவும் இருக்கா. இவள் அணியக்கூடிய மாலையாக இருக்கட்டும், அமரக்கூடிய தாமரையாக இருக்கட்டும், சில இடங்கள்ல சிங்க வாகினியாக இருப்பா. தங்க மண்டபமாக இருக்கட்டும், அவளுடைய உடை, அவளுடைய அணிகலன்கள், அவளுடைய தலையில சூடக்கூடிய பிறைச்சந்திரன், இது அத்தனையுமே இந்த தேவிக்கு மஞ்சள் நிறமாகவே இருக்கும். ஒரு கோபத்தினுடைய ஒரு வடிவமாக, ஒரு உக்கிர தேவியாக, ஒரு வெறிகொண்ட தேவியாகவே இவள் பல இடங்கள்லையும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறாள்.